அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான பதிவு. இந்த அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, எல்லாரும் செய்வினை தோஷம் இருக்கிறது, செய்வினை தோஷம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பயம், ஏதோ நமக்கு ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம், இதெல்லாம் நம்ம மனதில் எப்பெல்லாம் உதயமாகிறதோ, தொழில் திடீர்னு என்ன சொன்னான்னா ஸ்டக்கப் ஆயிடுச்சு, 4 நாளாக தொழில் ஓடலை அப்படின்னா ஏதோ ஒரு சம்திங் ராங் இருக்கும். ஏதோ ஒரு வந்து என்ன சொன்னால் மனிதனுடைய உடலில் காலையில் வரும்போது வந்து நல்லாயிருக்கும், வந்தோடனே ஒரு மாதிரி சோர்வு வரும். ஏதோ வந்து ஒரு நெகட்டிவிட்டி நம்ம உடம்புல இருக்கிறத வந்து நம்ம உணர்வோம். அதுக்கு என்ன செய்கிறோம்? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும், இல்லை மூஞ்சி கையை காலையில் ஒரு டீ ஃப்ரெஷ்ஷாக குடிக்கும். அதுக்கு பிறகு வந்து அது சரியான பிறகு தான் அந்த தெளிவு வருது. அப்போ எல்லா மனிதனும் வந்து என்ன சொன்னான்னா பழமை என்று சொல்லக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை வந்து கைவிட்டுட்டான். அந்த பழமை என்று சொல்லக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை வந்து கைவிட்ட காரணத்தினால வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. அப்போ அந்த விதத்தில் வந்து இப்போ நம்ம வந்து முக்கியமாக கொடுக்கக்கூடியது செய்வினை தோஷம் இருக்கிறது என்று எந்தெந்த கோயிலுக்கோ போய் வந்து என்ன சொன்னான்னா துட்டு வெட்டுறது, அதுக்கடுத்து எங்கெங்கேயோ போய் வந்து 50,000 60,000 செலவழிக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு இலகுவான வழி அதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னா பயன்படுத்துங்க. பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கு செலவாகக்கூடியது வந்து என்ன சொன்னால் ஒரு மிஞ்சி போனால் 500 ரூபாக்குள்ளே இருக்குமான்னு எனக்கு தெரியாது, 500 ரூபா தான் வரும். ஆனால் காலம் பூரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதை நம்ம வீட்டில் வச்சுருந்து நமக்கு எப்போயெல்லாம் அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு மனப்பிரமை, ஒரு மனபயம், ஒரு பிரச்சனை, ஒரு சோர்வு தன்மை இத்தனையும் இருந்தது என்று சொன்னால், அப்படி இத்தனை இருந்தது என்று சொன்னால் நம்ம வீட்டில் வந்து ஒரு வெண்கல வட்டில், வெண்கல தட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வெண்கல கும்பா இருந்தது, வெண்கல தட்டு இருந்தது.
இந்த காணாமல் போன பொருளை கண்டுபிடிப்பதற்கு யார் எடுத்திருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்கு அந்த வெண்கலத்தை வட்டில் வச்சு அந்த வட்டில் மேலே வேப்பங்கொலையை வச்சு ஒருத்தர் இது பண்ணுவாங்க. அது வாட்டுக்கு அப்படியே சுத்தம் போகும். அப்படிப்பட்ட ஒரு மாந்திரீக சார்ந்த விஷயங்கள்லாம் சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன். இப்போ அதெல்லாம் காலத்தால் எல்லாம் வந்து என்ன அப்படி படித்தவங்க இருக்காங்களா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. இது சார்ந்த ஒரு ரகசியம் தெரிஞ்ச பிறகு வந்து சரி, இது மக்களுக்கு சொன்னால் வந்து அவர்கள் தன்னுடைய பிரச்சனை தானே தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு எப்பயுமே வெண்கல வட்டில் வந்து வாங்கி வச்சுருங்க. அதற்கடுத்து இந்த சில ஆன்மீக பொருள்கள் விற்கக்கூடிய கடையில் கருங்காலி குச்சி வந்து என்ன சொன்னால் ஒரு சாண் இல்லை உங்கள் ரெண்டு கை வந்து நீளத்திற்கு இல்லை ஒரு சாண் இருந்தாலே போதும். நல்ல கனமான கட்டையாக கருங்காலி கட்டை வாங்கி வச்சுக்கிடுங்க. வாங்கி வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, எப்பெல்லாம் வீட்டில் வந்து போராட்டங்கள் தன்மைகள் நடக்கிறதோ, நமக்கு மனதில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு இரிட்டேஷன் இருக்கிறதோ, துன்பங்கள் இருக்கிறதோ, அப்போ பூஜை ரூமில் விளக்கு பொருத்துங்க. விளக்கு பொருத்தி இந்த வெண்கல தட்டை நல்லா விளக்குங்க. விளக்கி மெதுவாக நல்லா சவுண்டு வர்ற மாதிரி அழகாக ஒரு ஒளி, ஒளி என்று சொன்னால் சப்தம். அதில் ஒரு தட்டும்போது வந்து ஒரு அற்புதமான சப்தம் வரும். அதை வந்து என்ன சொன்னால் குடும்ப தலைவர் தான் செய்யணும், குடும்ப பெண்கள் வந்து செய்யக்கூடாது. அது ஒரு மாதிரியான தோஷத்தை கொடுத்துரும். செஞ்சுட்டு என்ன சொன்னேன்னா அதை பூஜை ரூமில் அப்படியே வச்சுருங்க. சரி, உங்கள் அலுவலகம் ஒன்று வச்சுருக்கேன் ஏன் அங்கே இருக்குன்னா அங்கே ஒரு வெண்கலத்தட்டு இருக்கணும். வெண்கலத்தட்டு இருக்கணும். அந்த வெண்கலத்தட்டு வந்து என்ன சொன்னான்னா சாப்பிடுகின்ற அளவு இருக்கணும். அப்போ அதை நல்லா வந்து என்ன சொன்னால் வந்து நீங்கள் அலுவலகத்தில் 4 நாள் ஆள் வரல, பொருளாதாரத்தில் வந்து முடக்கம் வந்துருச்சு அப்படின்னா அப்படியே ஒரு விளக்கை பொருத்தி விட்டு 2 பத்தியை பொருத்தி விட்டு என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா நீட்டாக சின்ன பிள்ளைகள் வந்து இந்த தப்பட்டை அடிப்பாங்க இல்லையா, தப்பட்டை அடிப்பாங்க இல்லையா, அந்த தப்பட்டை வந்து என்ன சொல்கிறேன் அடிக்கிற மாதிரி நிதானமாக நீங்கள் அடிக்கணும். இப்படி அடித்து ஒரு 108 முறையோ 216 தடவை, அதாவது கணக்கு வந்து 108 முறை அல்லது 3 நிமிஷம். ஒரு செட்டிங்ஸ் தூக்குனீங்கன்னா 108 எண்ணிக்கிட்டு அடிக்க முடிஞ்சு அடிங்க. இல்லைன்னா வால் கிளாக்கை பார்த்துக்கிடுங்க. வால் கிளாக்கில் வந்து ஒரு செட்டிங்ஸு நிதானமாக அடிக்கணும்னா 3 நிமிஷம் தொடர்ச்சியாக அடிக்கணும், டிஸ்கன்டினியூ ஆகக்கூடாது. அதற்கு பிறகு வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு திரும்ப 3 நிமிஷம். இதே மாதிரி 3 தடவை செய்யலாம். ஒரு தடவை செஞ்சாலும் ஓகே, 3 தடவை செய்யலாம், 5 தடவை செய்யலாம், 7 தடவை செய்யலாம், 9 தடவை செய்யலாம், 11 தடவையும் செய்யலாம். இது நம்மளுடைய அதாவது எண்ணிக்கை என்பது 3 நிமிஷம் ஒரு தடவை, 6 நிமிஷம், அதுக்கடுத்து 3 நிமிஷம் ரெண்டாவது தடவை, இப்படி வச்சுக்கிடுங்க. இப்படி இதை தட்டி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி வந்தீங்கன்னா வீட்டில் எவன் செய்வனை செஞ்சுருந்தாலும் என்ன சொன்னான்னா அப்படியே வந்து ஓடி போய் எங்கே போயிடும், செய்தார்க்கு செய்தவினை என்று சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம் அங்கே போய் சேர்ந்துடும். அங்கே போய் சேர்ந்தவன் என்ன அவனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இங்கே பாதுகாவல் என்பது வெண்கலத்தட்டும் கருங்காலி குச்சியும் தான். வெண்கலத்தட்டும் கருங்காலி குச்சியும் வீட்டில் வந்து பூஜை ரூமில் வச்சு வந்து என்ன சொன்னால் கஷ்டம் வரும்போதெல்லாம் 3 நிமிஷம் தொடர்ச்சியாக அப்படியே மனம் உருகி இந்த கஷ்டம் ஏதாவது துர்ப்பிச்சா யோகத்தில் எங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் அந்த துர்ப்பிச்சா யோகம் வந்து போக வேண்டும் என்று குளித்து ஒரு நல்ல ஆடை உடுத்தி விளக்கு போட்டு அப்படியே 3 நிமிஷம் ஒரு தடவை செஞ்சாச்சுன்னா 3 நிமிஷம் போதும். 2 தடவை செஞ்சு ரெண்டு தடவை ஆகாது, 3வது தடவையும் செய்யணும். இப்படி குறைஞ்சது என்ன சொன்னால் ஒரு 9 நிமிஷம், முதல் 3 நிமிஷம், அடுத்த 3 நிமிஷம், அடுத்த 3 நிமிஷம். இப்படி யார் ஒருவர் ரெகுலராக செய்கிறீர்களோ அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா செய்வினை தோஷம் அண்டாது. செய்வினை வச்சவனுக்குவே திரும்ப போயிடும். தொழில் ஸ்டக்கப் ஆகின்ற இடங்களில், தொழில் ஸ்டக்கப் ஆயிடுச்சு, திடீர்னு ஓடலை, வர்ற கிளையண்ட் வர்றவன் வரல, பேசாமல் கம்முன்னு கிடக்குன்னா உங்களுடைய அலுவலகத்தில் இந்த மாதிரி ஒரு வெண்கலத்தட்டை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாங்கி வையுங்கள். வாங்கி வச்சேங்கன்னா வாங்கி வச்சு என்ன சொன்னான்னா அதை வந்து அழகாக நீங்கள் வந்து நீட்டாக தட்டி இந்த மாதிரி ஒரு இசை மாதிரியே எடுத்துக்கிடுங்களேன், ஒரு இசை ஒளி எழுப்பினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற செய்வினை தோஷம் அண்டாது. வெண்கல வட்டிலும் கருங்காலி குச்சியும் இருந்தாலே அங்கே செய்வினை தோஷம் அண்டாது. மாந்திரீக பிரச்சனை சார்ந்த விஷயங்கள் யார் வேணாலும் செய்யட்டும், உங்களுக்கு பாதிப்பு தன்மைகளை கொடுக்காது. இதெல்லாம் முன்னோர்களால் சொல்லி வைக்கப்பட்டுள்ள அற்புதமான ரகசியம். அடுத்து இந்த நாய்களால் கண் திருஷ்டி ஏற்படும். நாய் மூலமாக கண் திருஷ்டி ஏற்படும். அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் நாய் வளர்க்கிங்க, இல்லை நீங்கள் போகிற இடத்துல வந்து என்ன சொன்னான்னா ஒரு நாய்க்கு பிஸ்கட் போடுறீங்க, ஓகே. இன்னொரு நாய் வந்தோடனே பற்றி விட்றீங்க. ஏன்னா உங்களுக்கு பிரியமான நாய்க்கு மட்டும் தான் போடுவீங்க. அப்போ அப்படி செய்யக்கூடாது. 4 நாய் இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சமான நாய் கூட 2 போட்டு வந்து அது வந்து என்ன சொன்னான்னா அது ஒரு மைனஸை கொடுக்கும். நாம் அந்த அதுக்கு போட்டு நமக்கு போடலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். அதனால் எச்சி வடிக்கும், கோல கணக்காக ஒன்று வடிக்கும். அது தோஷம் தான். இதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வயிறு பிரச்சனை வந்துடும். வயிறு பிரச்சனை வந்துடும். ரெண்டாவது, நாயை பெட்டில் படுக்க வைக்காதீங்க. செல்ல பிராணி அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் நாயை பெட்டில் படுக்க வச்சிங்கன்னா வீட்டு தலைவர் ஆஸ்பத்திரி கட்டில் போய் படுத்துருவார். நாய்க்கு நான் இப்போ பொதுவாகவே வந்து பெட் அனிமல் வீட்டில் வளர்க்கக்கூடாது. வளர்த்தோம் என்று சொன்னால் அங்கே குடும்பத் தலைவருக்கு பாதிப்பு கண்டிப்பாக வரும். ஒரு இரிட்டேஷன் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். இதெல்லாம் உண்மையாக 100% உண்மைதான். வேறு வழியில் இப்போ இருக்கிற கலாச்சாரங்கள் நீங்கள் மாறிவிட்ட காரணத்தினால் நீங்கள் இத்தனையும் செய்கிறீங்க. ஆனால் சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா நாயை பார்க்க வைத்து சாப்பிடக்கூடாது. அதற்கு ஒரு கவனம் வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். அது வந்து தோஷத்தை வந்து போக்கிடும். இதை நீங்கள் செய்யாமல் வந்து இருந்தீங்கன்னா அஜீரண கோளாறுகள் வந்து கண்டிப்பாக ஏற்பட்டுரும். உடல் ரீதியாக பிரச்சனை வந்துடும். அப்போ பெட்டில் வந்து நாயை படுக்க விடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு இது ஒதுக்கிறணும், அங்கே தான் இருக்கணும், கூப்பிட்டா தான் வரணும். அது நாய் என்பது காலபைரவருடைய வாகனம். அது காவலுக்கு மட்டும்தான் வைத்து கொள்ளணும். ரொம்ப நீங்கள் அதிகமாக வீட்டுக்குள்ளே பரிமாற விட்டீர்கள் என்று சொன்னால் அதில் மைனஸ் இருக்கிறது என்பதை யாரும் புரிந்து கொள்வது இல்லை. இதில் இன்னொரு விஷயம், ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்த வீட்டில் நாய் வளர்த்தீங்கன்னா ரொம்ப சீரழிவு வந்துடும், செத்து போயிடும், அந்த மாதிரிலாம் வந்துடும். அப்போ இது ரொம்ப கவனமாக இருங்க. செய்வினை தோஷத்தை போக்கக்கூடியது அந்த வெண்கலத்தட்டும் கருங்காலி குச்சியும். நாய் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ பிஸ்கட் போடுறீங்க, பக்கத்தில் ஒரு நாய் வரும்போது நமக்கு விருப்பமான ஒரு நாய் தான் நம்மளை பார்த்தா ஓடிடும், அது கூட 2 ஓடிடும். நம்ம வந்து போடாமல் வந்துட்டோம் அப்படின்னா வந்து அதுக்கு ஒன்று போட்டுறணும். போட்டாச்சுன்னா அந்த ஒரு தோஷத்திலிருந்து நம்ம வந்து தப்பிச்சிருவோம், பிரச்சனையிலிருந்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தப்பிச்சிருவோம். அஜீரண கோளாறு என்பது பலவிதமான மைனஸ்களை வந்து ஒரு மனிதனை அப்படியே ஸ்டக் பண்ணிடும். அதனால தான் இதை சொல்கிறோம். கண்டிப்பாக வீடியோக்களை பார்த்து இன்றைக்கே எல்லோரும் நாளைக்கு வந்து வெங்கலத்தட்டு ஒன்று வாங்கி கருங்காலி குச்சி வந்து இந்த தெய்வீக பொருள்கள் விற்கக்கூடிய கடைகளில் வந்து கருங்காலி குச்சி வந்து கிடைக்கும். ஒரு சான்ஸ் தரமான குச்சி, இந்த பறை அடிப்பாங்களே அந்த அளவுக்கு இருக்கிற குச்சியாக இருந்தால் போதும். இதை வந்து வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அடித்தீர்கள் என்று சொன்னால் உள்ளே இருக்கிற நெகட்டிவ் வந்து என்ன சொன்னான்னா, ஆதி காலத்தில் செய்யப்பட்டுள்ள செய்வினையாக இருந்தாலும் சரி, இப்போ செய்யப்பட்டுள்ள செய்வினையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தீரும். வெண்கலத்தட்டும் கருங்காலி குச்சியும் வீட்டில் வச்சால் எல்லாவித முடக்கத்தையும் எடுத்து விடக்கூடிய சக்தி வந்து இந்த வெண்கலத்தட்டுக்கும் கருங்காலி குச்சிக்கும் உண்டு. அதனால் பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் Athiraagavanjeyaballaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.